துபாயில ஒரு இந்திய நிறுவனம் பயங்கரமான மோசடியில ஈடுபட்டிருக்கு. அது என்னங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஐக்கிய அரபு அமீரகத்துல எழுபதுக்கும் மேற்பட்ட நிறுவனத்துல இருந்து சுமார் பன்னிரண்டு மில்லியன் திர்ஹம்ஸ்களுக்கு மேல் மதிப்புள்ள லேப்டாப், டயரு இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு பெரிய மோசடியை செஞ்சிருக்காங்க. மோசடி செஞ்சவங்க துபாயில சிலிக்கான் ஓயாசிஸ் பகுதியில அவங்களுக்குன்னு ஆபீஸ் இருக்கிறதா சொல்லி ஒவ்வொரு வியாபாரிங்க கிட்டயும் அவங்க மேல நம்பிக்கைய வர வச்சிருக்காங்க. அதாவது ஆரம்பத்துல கொஞ்சம் பணத்தை கொடுத்து கொஞ்சம் பொருட்களை வாங்கியிருக்காங்க. இது மூலமா அவங்க மேல ஒரு நம்பிக்கைய உருவாக்கியிருக்காங்க. கொஞ்ச நாள் போக போக அவங்க ஒரு ஃபேக்கான காசோலைய கொடுத்துட்டு அவங்க மேல நல்லாவே நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறமா நிறைய பொருட்களை வாங்கிட்டு கொஞ்சமா அட்வான்ஸை மட்டும் கொடுத்துட்டு கொஞ்ச நாள்ல ஃபுல் பணத்தையும் சொல்லிறேன்னு சொல்லிட்டு ஆளே காணாம ஓடி போயிருக்காங்க. மோசடியானது தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே கால் பண்ணா அவங்க அந்த நம்பர் ஸ்விட்ச் ஆஃப்க்கு போயிருது. சரி, அந்த ஆபீஸ் இருக்கிற இடத்துக்கு தேடி போனா அங்க காலி இடமா இருந்திருக்கு. பாகிஸ்தானிய தொழிலதிபர் இவங்க கிட்ட மூணு லட்சம் திர்ஹம்சம் முன்பணமா வாங்கிட்டு நிறைய பருப்பு, பாதாம், அரிசி, சர்க்கரைன்னு கொடுத்திருக்காரு. இதுல மீதி பணம் அவங்க தராம எட்டு லட்சம் திர்ஹம்ஸ் இவரு இழந்திருக்காரு. இப்போ இந்த லிஸ்ட் ரொம்பவே பெருசாயிடுச்சு. எழுபது நிறுவனங்கள் இந்த நிறுவனத்தால ஏமாந்திருக்காங்களாம். இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரா போலீஸ்ல புகார் கொடுத்துட்டே வராங்க. இன்னுமே இந்த லிஸ்ட் பெருசா போகும்னு வேற எல்லாரும் நினைக்கிறாங்க. Royal Luck Food Stuff and Harbin Middle East Marine Services உள்ளிட்ட பிற மோசடி நிறுவனங்களுடன் தொடர்புடைய நிறுவனத்தால் டைனமிக் நிறுவனம் காட்டிய ஆடிட் அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டன அப்படிங்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த ரெண்டு நிறுவனமும் இது மாதிரி தான் நிறைய மோசடிகளை பண்ணிருக்காங்க. இப்போ புதுசா இந்த நிறுவனமும் கிளம்பி மோசடியை பண்ணிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே உஷாரா இருங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.